பாஸ்ட் ஃபியூ டேஸாக நீங்கள் இன்ஸ்டாகிராம் அந்த பக்கம்லாம் போனீங்கன்னா நிறைய பேர் வந்து ஒரு வீடியோஸ் வந்து நிறைய கிரியேட் பண்ணியிருந்தா நீங்கள் பார்த்துருப்பீங்க, அனிமேஷன் வீடியோ. பட் பார்க்குறதுக்கு ரொம்பவே ரியலிஸ்டிக்காக இருந்திருக்கும். ஆக்சுவலி இது எப்படி கிரியேட் பண்ணுறாங்க, ஜஸ்ட் வந்து ஃபியூ டெக்ஸ்ட்டை வந்து கொடுக்குறாங்க ஒரு ப்ராம்ப்ட் மாதிரி. அதுக்கப்புறம் அது வந்து வீடியோ வந்து கன்வெர்ட் பண்ணுறாங்க. ஜஸ்ட் டெக்ஸ்ட்டை கொடுத்து அது வீடியோ கன்வெர்ட் பண்ணுற டெக்னாலஜி வந்து ஆல்ரெடி வந்துருந்துச்சு. பட் அதில் வந்து டெக்னாலஜி அந்த அளவுக்கு வந்து பெட்டராக இல்லை. பட் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்க கூகுளோட டீப் மைண்ட்லேருந்து வந்திருக்க நியூ Veo 3 அப்படின்ற இந்த டீப் மைண்டோட ஏஐ வந்துட்டு என்ன பண்ணோம்னா, நீங்கள் டெக்ஸ்ட் கொடுத்தோன்னே அது பர்ஃபெக்டாக ஒரு ரியலிஸ்டிக்கான வீடியோவை மட்டும் ரெடி பண்ணுறது இல்லாமல் அதுக்கு பர்ஃபெக்டான வாய்ஸ் மேட்சையும் வந்து கொடுக்கும். என்ன லாங்குவேஜாக இருந்தாலும் அதனால வந்து அது பெட்டராகவே கொடுக்க முடியுது. ஸோ அதை எப்படி பார்க்கறதுன்றதான் இன்னைக்கு வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதை எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஃப்ரீயாக யூஸ் பண்ணுறது அப்படின்றதையும், அதுலேருந்து வீடியோ கிரியேட் பண்ணது எப்படி இருக்குது, அதோட அவுட்புட்டை வந்து நான் ஷோ பண்ண போகிறேன். ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இது ஷார்ட்டான வீடியோ தான், but step by step follow பண்ணீங்கன்னா உங்களால இந்த மாதிரி ஈஸியாக வந்து கிரியேட் பண்ணிக்க முடியும். ஃபர்ஸ்ட் கூகுளுக்குள்ள போய்ட்டு Veo 3 அப்படின்னு தட்டுங்க. இது வெப்சைட் வரும். அதில் ட்ரை அண்ட் ஃப்ளோ தட்டுங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி வெப்சைட் வரும். இதில் கீழே போயிட்டு கிரியேட் வித் ஃப்ளோ அப்படின்னு வந்து தட்டுங்க. இது தட்டுறதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஷோ பண்ணும். அதை கெட் ஸ்டார்டட் தட்டிட்டு அது ஒன்றா லோட் ஆகட்டும். லோட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும். இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுறது வந்து நம்மளுக்கு 1 மந்த்துக்கான ஃப்ரீ ட்ரையல் தராங்க. ஸோ இப்போ நம்ம அதை தான் வந்து எனேபிள் பண்ண போகிறோம். ஸோ ஜஸ்ட் போயிட்டு அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணோடனே இங்கே வந்து காட்டும் கெட் கூகுள் AI Pro அப்படின்ட்டு. ஸோ மேலேயே வந்து உங்களுக்கு 0 அமௌண்ட் வந்து காட்டும் 1 மந்த்துக்கு. அதை வந்து கிளிக் பண்ணுங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 மந்த்துக்கு 1000 மந்த்லி AI credit அந்த மாதிரி விஷயம்லாம் போட்டிருக்கோம். ஜஸ்ட் நீங்கள் ரீட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த கெட் கூகுள் AI Pro அந்த பட்டன் தட்டினோடனே உங்களோட பேமெண்ட் மெத்தட் வந்து சூஸ் பண்ணுற மாதிரி காட்டும். நான் ஆல்ரெடி சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால எனக்கு சூஸ் பண்ணுற ஆப்ஷன் வந்து வரல. அதுக்கப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் அங்கே மேலே வந்து 1 மந்த் ஃப்ரீ ட்ரையல் போட்டிருக்கோம். எப்போ எண்ட் ஆகுதுன்னு போட்டிருக்கோம். அதை நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் அது முடியறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னுக்கே வந்து நீங்கள் எண்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பேமெண்ட்டும் வந்து வராது. ஸோ இப்போ சப்ஸ்கிரைப் அப்படின்னு வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப்னு கிளிக் பண்ணோடனே அது கொஞ்சம் லோட் ஆகும். லோட் ஆகிட்டு சப்ஸ்கிரைப் அப்படின்னு வந்து காட்டும். ஸோ இது அவ்வளோதான். நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுற ப்ராசஸ் வந்து அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. நீங்கள் எக்ஸ் பட்டன் தட்டிட்டு அகைன் கோ டு ஃப்ளோ அப்படின்றது கீழே வந்து ஒரு பட்டன் காட்டும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணோன்னா அகைன் லோட் ஆகிட்டு இந்த மாதிரி ஒரு இன்டர்ஃபேஸ் வரும். இதில் நியூ ப்ராஜெக்ட் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு இன்டர்ஃபேஸ் வரும். இப்போ இந்த இடத்துல வந்து நீங்கள் டெக்ஸ்ட் டு வீடியோன்னு இருக்கும். நீங்கள் உங்களோட ப்ராம்ப்ட் வந்து போடணும். ஸோ மேலே வந்து அவுட்புட் ப்ராம்ப்ட்ல வந்து நான் 1 செலக்ட் பண்ணிட்டு மாடல் வந்துட்டு Veo 3 குவாலிட்டின்னு செலக்ட் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல உங்களோட ப்ராம்ப்டை பேஸ்ட் பண்ணிட்டு என்டர் கொடுங்க. இப்போ வந்து அது லோட் ஆக ஆரம்பிக்கும். உங்களுக்கு 0% வந்து ஒரு 100% வரதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நான் வீடியோ வந்து ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணுறேன். ஸோ that அதோட அவுட்புட் வந்து நான் உங்களுக்கு வந்து ஷோ பண்ணுறேன்.
ஓகே, ஸோ முதல்ல வீடியோ வந்து ஃபுல்லாக டவுன்லோட் ஆகி வந்துருச்சு. இப்போ வந்து இந்த வீடியோவில் வந்து ஆடியோட இருக்கும். ஸோ இப்போ நம்ம கிளிக் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு.
இது கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனால் ட்ரை பண்ணுவோம்.
ஸோ இந்த வீடியோ வந்துட்டு ஒரு ரியலிஸ்டிக்காகவும் வந்திருக்கு, நம்ம கொடுத்த வாய்ஸும் வந்து நல்லா வந்திருக்கு. இன்னும் இதில் பெட்டராக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களால் வந்து வாய்ஸ் டோன் வந்து எப்படி இருக்குன்னு மாற்றிக்கலாம். ரொம்ப ஹை பீச்சில் இருக்கணுமா, ஸ்லோவாக இருக்கணுமா, இல்லை அந்த வாய்ஸ் வந்து ஒரு சேட்டாக இருக்கணுமா, மோட்டிவேஷனாக இருக்கணுமா சொல்லி என்ன வேணால் மாற்றிக்கலாம். அட் the same time உங்களால் கேமரா மூவ் பண்ணி வந்து ட்ரை பண்ண முடியும். இந்த ஷார்ட்டே வந்து நீங்கள் பேக்லேருந்து எடுக்கணுமா, இல்லை சைட்லேருந்து எடுக்கணுமா, ஃப்ரண்ட்லேருந்து ஒரு ஜூம் போடணுமா, ஜூம் அவுட் வரணுமா, இப்படி எந்த மாதிரி ஃபீச்சர் வேணாலும் நீங்கள் வந்து எடிட் பண்ணிக்க முடியும் இந்த ஃபீச்சர் வச்சு. இதில் என்னன்னா, இப்போதைக்கு நம்ம வந்து 1 மந்த்துக்கான ஃப்ரீ ட்ரையல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கோம். இது வந்து 1 மந்த்துக்குள்ளே நீங்கள் கேன்சல் பண்ணிங்கன்னா எந்த ஒரு பேமெண்ட்டும் கட்ட வேணாம். பட் அந்த 1 மந்த் அதை எக்ஸிட் பண்ணிருச்சு அப்படின்னா அவங்க கொடுத்த டேட்டை அதுக்கப்புறம் வந்து நம்ம பேமெண்ட் கட்டணும். இவ்வளோ தான் இன்னைக்குள்ள வீடியோ. Thanks for வாட்சிங்.